அப்படியா? எந்த ஊர்ல இருந்து?
ஏம்மா?
எனக்கு நிறைய மெசேஜ் பண்ணியிருக்கீங்க நீங்க.
ஆ
கிட்டத்தட்ட போன வருஷம் மார்ச்ல பண்ணியிருக்கீங்க. பிறகு தொடர்ந்து அப்பப்ப மெசேஜ் பண்ணிட்டே இருந்திருக்கீங்க.
சரி,
என்ன வேணும் உங்களுக்கு? என்ன செய்தி?
ஒன்றும் இல்லைம்மா,
ம். நீங்க யாரு, எங்க இருந்து பேசுறீங்க? அது சொல்லுங்க முதல்ல. நிறைய மன அழுத்தத்துல இருக்கிறதா சொல்லி போட்டிருக்கீங்க.
நிஜமாத்தாம்மா. அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப எப்படி சொல்றதுன்னு தெரியல எனக்கு.
ஆ. எந்த ஊர் நீங்க?
என்னம்மா மிரட்டுற மாதிரியே பேசுறீங்களாம்மா?
எந்த ஊருங்கய்யா சொல்லுங்க.
சென்னையில் இருக்குங்க.
சென்னையில இருக்கீங்களா? சரி, என்னுடைய எண் எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஆமாம். உங்க என்ன எப்படி நீங்க ஒரு முறை கொடுத்துருக்கீங்களா?
எப்ப?
லாஸ்ட் இயர் நினைக்கிறேன்.
ம். உங்கள்கிட்ட கொடுத்தோமா?
ஆமா.
எப்போ? உங்களை யாருன்னு எனக்கு தெரியலையே.
யாருன்னே தெரியல, புரியலம்மா எனக்கு.
நீங்க யார்கிட்ட பேசுறீங்க?
ஆக்சுவலா ஒரு என்னங்க
நீங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? என்ன யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
நீங்க சபரிமலை மேடம்?
சொல்லுங்க.
சபரிமலை மேடம் தானே?
ஆமா ஆமா, சொல்லுங்க.
சரி சரி. நீங்க இது அதாவது நீங்க இது எப்படி உங்களுக்கு தெரியும்னா, நீங்க உங்க ஸ்கூல் வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்க பொது இதுக்கு வந்தீங்க இல்லையா, அப்பத்துல இருந்து அதே மாதிரி டிவி ஷோல நீங்க பாக்குற உங்க இது நீங்க பொதுவா சொல்றது, நிறைய பசங்களுக்கு வந்து நல்ல அட்வைஸ் கொடுக்குறது என்னென்னமோ செய்றீங்க.
ம். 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 சரி.
எல்லாத்தையும் உங்களுக்கு பார்த்துன்னு வரேன்.
ம்.
அதனால ரெண்டாவது வந்து நிறைய பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வை கொடுக்குறீங்க.
ம்.
அதனால சரி, எனக்கும் நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணும்போதெல்லாம் வந்து ஓவர் டென்ஷன், ரொம்ப மன அதிகம்.
ம். ம்.
யாருக்கையாவது சொன்னா தான் அதோட ரிலீஃப் கிடைக்கும் நினைச்சுதான் நான் ஒரு 2-3 நாள் ட்ரை பண்ணேன், கிடைக்கவே இல்லை.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு மொதல் வாட்டி பேசும்போது ரொம்ப பதட்டமா இருந்ததுமா.
சொல்லுங்க, புரியல.
ஃபர்ஸ்ட் டைம் பேசும்போது இப்போ நீங்கள் ஃபோன் வரீங்கல்ல, இப்போ பேசும்போது எனக்கே ரொம்ப பதட்டமாகவே இருந்தது, டென்ஷனாகவே இருந்தது.
சரி. சரி.
எப்படி பேசுறது, எனக்கு எப்படி என் கஷ்டத்தை எப்படி எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியாது, தெரியல.
ம். சென்னையில என்ன செய்றீங்க?
வீட்டில் தான் இருக்கணும்.
ம். குடும்பம், பிள்ளைங்களாம்?
பையன் அவன் இருக்கான், அவன் போகிறான்.
ம். என்ன படிக்கிறாங்க பையன்?
அவன் பையன்லாம் முடிச்சுட்டு அவர் வேலை பார்க்குறாரு.
வேலைக்கு போயிட்டாங்க. ம்.
அவர் வேலைக்கு போயிட்டாரு, அவர் ஃபேமிலி அவர் பார்க்குறாரு.
ம். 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 ம்.
சரி.
இப்போ ஒண்ணே ஒண்ணு. இப்போ நான் யாருன்னு கண்டிப்பா தெரியாது உங்களுக்கு.
சொல்லுங்க. எனக்கு தெரியலையே, யாருன்னு தெரியல. அதனால தான் கூப்பிட்டு பேசிட்டு இருக்கேன். என்னடா யாருன்னு தெரியாத ஒருத்தவங்க எவ்வளவு செய்தியை தொடர்ந்து அடிச்சிட்டு இருக்காங்க, என்ன செய்திகள் அப்படின்றதுக்காக தான் கேட்டுட்டு இருக்கேன்.
என்ன பேசுறதுன்னு தெரியல, கொஞ்சம் டென்ஷனா இருக்கு. நான் ஏதாவது தப்பா இது பண்ணானா, மெசேஜ் ஏதாவது தப்பா வந்தா எந்த ஐடியிலேருந்து?
புரியல, உங்க மெசேஜ் எல்லாமே தப்பா தான் இருக்கு.
அப்படியா?
ஆமா, எனக்கு உங்களை யாருன்னு தெரியாது.
சாரி. சரி
என்னுடைய நம்பர் சமூக தளத்துல எல்லாருக்கிட்டையுமே இருக்கும்.
சரிம்மா. அப்படியா?
எவ்வளோ பேர் வந்து பிரச்சனைகள்னு கவுன்சிலிங் கேட்பாங்க.
ரெண்டாவது சரி
அப்போ அவங்க அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுவாங்க.
சரி
மேக்சிமம் வந்து டீசெண்டாக தான் அவங்க அவங்களுடைய கவலைகளை சொல்லுவாங்க. பெரும்பாலும் ஆண்களுடைய பிரச்சனைகளை கேட்கறதே கிடையாது. எப்ப தண்ணி அடிப்பான், எப்ப நல்ல நிலைமையில இருப்பான், எப்ப வந்து வீட்டுல இருக்கவங்களை ஏமாத்துவான், எப்ப வந்து சமூகத்துக்கு துரோகியா மாறுவான், எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
சரி சரி.
அதனால ஆண்களுடைய வழக்குகளை எடுக்கிறதே கிடையாது.
நீங்க இருக்கிறதே கிடையாது. சரி
பெண்களுடைய பிரச்சனைகளை மட்டும்தான் என்ன ஏது, அதுவும் எங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செய்யறதுக்கான வேலைகளை மூவ் பண்ணுவோம். நீங்க யாருன்னு தெரியாத ஒரு பெண்ணுக்கு இவ்வளவு தவறான மெசேஜ்கள் அனுப்பிச்சிருக்கீங்களே, இப்ப இது என்ன செய்யறது?
சரி சரி. இல்லைம்மா, இது ஃபர்ஸ்ட் மெசேஜ் வந்து
உங்க பையன் வேலைக்கு போய் உங்க பையன் வந்து அவங்க ஃபேமிலியை பாக்குற அளவுக்கு இருக்காங்க, பெரிய பிள்ளைகள். அப்ப நீங்க கிட்டத்தட்ட தாத்தாவா தான் இருப்பீங்க.
கண்டிப்பா
உங்களுக்கு எதுக்கு இந்த மெசேஜ், இந்த தெரியாத ஒரு பெண்ணுக்கு இப்படி மெசேஜ் பண்றது, அதுவும் சமூக களத்துல அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரவே இல்லையா?
இல்லை. ம்
இல்ல நீங்களும் தண்ணியெல்லாம் போட்டுட்டு இது பண்ணிட்டு செய்தி என்னத்தையாவது அனுப்பிட்டு இருக்கிறீங்களா?
இல்லை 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 இல்லை.
ம் ம்
இன்னொன்று, இப்போ என்னோட ஐடி வந்து நிறைய நிறைய இப்போ கூட என் ஐடி ஹேக் பண்ணியிருக்காங்கம்மா.
ம்.
ரைட்டா? நிறைய மெசேஜ் வந்து என்னோட ஐடியில இருந்து நிறைய மெசேஜ் போகுது. நிறைய அதாவது தாத்தா இருக்கட்டும், இல்லை நிறைய
அப்ப உங்களுக்கு ஐடியே தேவையில்லை. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி பிளாக் பண்ணுங்க.
ஓகே,
எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுங்க. உங்க மெயில் ஐடியை மாத்துங்க, பிளாக் பண்ணுங்க.
அப்படிதான் மாத்தணுமா? இப்போ இப்போ ஒரு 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 ஒரு
இதுக்காக சம்பந்தமே இல்லாத ஒருத்தவங்களுக்கு வந்து மெசேஜ்களை தொடர்ந்து அனுப்பி, நான் ஒண்ணும் அலைபேசியை நான் வச்சிருப்பேன், என்னுடைய உதவியாளர்கள் வச்சிருப்பாங்க.
sorry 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 sorry
நான் உங்கள்கிட்ட இவ்வளோ பொறுமையா பேசிட்டு இருக்கேன்.
okay
கோவக்காரி படார்னு செருப்பு கழட்டி அடிச்சிருவா.
ah okay
அப்ப நீங்க என்ன செய்வீங்க? ஒரு பொம்பளை கையால செருப்புல அடி வாங்கிட்டு அவ வீடியோவும் எடுத்து போட்டுருவா.
okay
அப்போ நான் பொறுமையா பேசுற மாதிரி அவ பேச மாட்டா.
okay okay. I'm sorry I'm sorry I'm sorry.
ஏடா நான் ஏன் உன் பையன் பெரியவனாயி வளர்ந்து குடும்பத்தை பாக்குற அளவுக்கு இருக்கும்போது உனக்கேண்டா நான் ஏன் இந்த வேலைன்னு கேப்பா.
சரி சரி சரி.
அப்ப நீங்க என்ன செய்வீங்க? உங்களுடைய வீடியோ ரிலீஸ் ஆகி நீங்க செருப்பால் அடி வாங்குறது வெளியே வந்து பிரபலமாகி வைரல் ஆயிருச்சு, இது மாதிரி வந்து ஆண்களே இருக்காதீங்க அப்படின்னு போட்டான்னு வச்சுக்கோங்களேன், என்ன செய்வீங்க?
அதாம்மா நிறைய நான் ஒன்னேன்னு சொல்றேம்மா, என்னோட ஐடி வந்து நிறைய இந்த மாதிரி மிஸ் மெசேஜ் வந்து நிறைய ஐடி ஆட் பண்ணி நிறைய பேர் போட்டு இருக்காங்கம்மா.
ம் ம் அப்ப நீங்க அனுப்பல,
நான் ரெண்டு இல்ல இல்ல முதல்ல நீங்க சொன்னீங்க இல்லையா,
எனக்கு தொடர்ந்து மெசேஜ் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்களே.
அதாம்மா இப்போ பண்ண நான் வந்து உங்ககிட்ட பேசணும், என்னோட இது இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது பண்ணேன்.
ம்
அதுக்கப்புறமா என்னோட மெசேஜ் எழுதிட்டு நிறைய பேர் படிக்கிறான். அது எப்படி படிக்கிறாங்கன்னு தெரியாது. ஆட் பண்ணி படிச்சுட்டு நான் போடாத மெசேஜ் எல்லாம்
தெரியலனா உங்களோட ஐடியா யூஸ் பண்ணி எப்படி பயன்படுத்துறாங்கன்னு தெரியலன்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்.
ஆமா எனக்கு தெரியல எப்படி அவங்க பண்றாங்கன்னு தெரியல.
இந்த மெசேஜ்களை எல்லாம் யார் அனுப்புனான்னு போலீஸ் கண்டுபிடிச்சு சொல்லட்டும்.
சரி.
ஏன்னா வந்து நீங்களும் அனுப்பலைங்கிறீங்க, அப்ப இந்த நீங்களும் இந்த செய்திகளை எல்லாம் அனுப்பலைன்னு சொல்றீங்க, யாரோ அனுப்பியிருக்காங்கன்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல நான் ஒன்னும் நான் எழுத இல்லம்மா.
அப்போ நான் என்ன சொல்றேன், நான் இன்னைக்கு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்றேன்.
சரிம்மா இல்லம்மா என் ஐடி இருமா இருமா
யாரு வந்து அனுப்புனது அப்படின்னு சொல்லி ஐஜி கண்டுபிடிச்சு சொல்லட்டும்.
சரிம்மா. மேடம் மேடம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, இவங்க என் ஐடியா என்ன இப்ப நம்பர் வந்து மாத்தினேன், என் பாஸ்வேர்டில் மாத்தினேன், மாத்திட்டு அப்புறமா இதே ப்ராப்ளம் எனக்கு வருது. நான் என்ன சொல்றேன், என் ஐடியா நான் க்ளோஸ் பண்ணிடுறேன், தேவையில்லைன்றேன்.
இல்ல இல்ல நீங்க க்ளோஸ் பண்ணுங்க, பண்ணாம போங்க. ஆனா குற்றவாளி வந்து யாருன்னு தெரியணும்ல.
I'm sorry. சரி அது அது
அதனால வந்து இப்ப நம்ம ஹியூமன் ரைட்ஸ்லயும் மனித உரிமைகள் கழகத்திலையும் போலீஸ் கமிஷனர்கிட்டயும் ஒரு லெட்டர் கொடுப்போம். உங்களோட போன் நம்பரை கொடுத்து நான் கொடுக்குறேன்.
சரி சரி சாரி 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 சரிம்மா.
இமிடியட்டா வந்து அந்த மெசேஜ்களை எனக்கு அனுப்புனது யாரு, எந்த ஐடியில இருந்து வந்துச்சு, யாரு தப்பா யூஸ் பண்ணான்னு கண்டுபிடிப்போம்.
மேடம் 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 இல்ல மேடம், சாரி மேடம் மேடம் இல்லைங்க இல்லைங்க ஓகே இல்லைங்க சரி நான் மன்னிக்கிறேன்.
ஏண்டா நாயே ஒரு பொம்பளையோட சேலையும் ரவிக்கையும் பத்தி பேசுற பரதேசிகள் இருக்கிறானுங்கன்னா சும்மா விட்டுட்டு அப்படியே போவாங்க. நம்ம ஏதோ இப்ளிஸ்தனம் பண்ணிட்டு சும்மா போலாம், நம்ம வழக்கமா தடி வாங்க மாட்டோம்னு நினைக்கிற சமூகம் தானே இந்த சமூகம். நான் கம்ப்ளைண்ட் பண்றேன், யாருன்னு கண்டுபிடிச்சு என்னுடைய விஷயங்களை பர்சனலா இவ்வளவு கேவலமா விமர்சனம் பண்ணியிருக்க ஆட்கள் யாருன்னு கண்டுபிடிப்போம்.
சரி சரிம்மா, நான் சாரி கேட்டுக்கிறேம்மா. நான் சாரி கேட்டுக்கிறேன். என் ஐடியா பிளாக் பண்ணிடுறேன். நான் அப்படியே வரணும்.
இல்லடா நாயே நம்ம கண்டுபிடிப்போங்கிறேன்.
Sorry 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 sorry
இல்ல நீங்க சாரி எல்லாம் எது கேக்குறீங்க, நல்ல பிள்ளையாட்டம். கண்டுபிடிப்போம், அந்த அக்யூஸ்ட் யாரு அப்படிங்கறது உலகத்துக்கு காட்டுவோம். அப்பதான் இன்னொருத்தன் இன்னொரு பெண்ணுக்கு இது மாதிரி கேவலமான மெசேஜ்களை அனுப்ப மாட்டான். இப்படி அனுப்புனா, இப்படி துணிச்சலா பெண்கள் வேலை செஞ்சாங்கன்னா ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும்.
sorry
அதோட மானங்கெட நடு தெருவுல அன்றாயவரோட இழுத்துட்டு போவாங்க. இது சரியா வராது, நம்ம ஒழுக்கமா இருந்துக்குவோம் அப்படின்னு அவன் அவனும் சும்மா இருப்பான். அதனால ஒரு சாம்பிளுக்கு நீங்க அனுப்புற மெசேஜ்களை கமிஷனருக்கும் ஹியூமன் ரைட்ஸ்க்கும் இன்னைக்கு நான் அனுப்புறேன். உங்களுக்கு சொல்லிட்டு தான் நான் அனுப்புறேன். இது ஒரு பாடமாக மற்ற ஆண்களுக்கு இருக்கட்டும்.
sorry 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 சாரிம்மா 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 சரிம்மா சரிம்மா நான் அந்த மாதிரி பண்ணேன்.
யாரு சாரி சொல்றீங்கன்னா அப்ப நீங்க தான் அனுப்புனீங்களா?
சாரிம்மா சரிம்மா நானே ஓகே
பரதேசி நாய, எவ்வளவு திமிரு திராணி உனக்கு இருக்கும்டா.
ம் சரி
எவ்வளவு எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா இது. நேர்ல சிக்குன அப்படின்னா அட்ரஸ் இப்ப ட்ரேஸ் பண்ணி எடுத்தனா வீடு தேடி வந்து வெளுக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
சரி, ஓகே ஓகே
கிழவனுக்கு என்னடா உனக்கு இவ்வளவு தேவை வேண்டி கிடக்கு? விளக்கமாறு வச்சிரு, வச்சுட்டு எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டு ஓடிடு. வீடு தேடி போலீஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. இனிமேல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மெசேஜ் எனக்கு வந்துச்சு, அத்தனையும் ஆவணங்களை எடுத்து வச்சிருக்கிறேன், அப்படியே ரிலீஸ் பண்ணி விட்டுருவேன்.
ஓகே ஓகே ஓகேம்மா, சரி.
பரதேசி நாய்.